வணக்கம் நண்பர்களே, இது நம்ம காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலில் வந்திருக்கோம். இந்த கோவில் தான் காஞ்சிபுரத்திலே மிக பழமையான கோவில். கிபி 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில், பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலில் என்ன ஒரு அதிசயம்னா, உள்பிராகத்தில் உள்ள லிங்கம், கருவறையில் உள்ள லிங்கம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்காது, 16 பட்டை வடிவில் இருக்கும். அது வந்து 16 கலைகளை குறிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெளியே உள்ள அந்த சிற்பங்கள்லாம் தொல்லியல் துறை வசம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்டோன் கிடையாது, கல் கிடையாது, இது வந்து சுதைன்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்பு, செங்கற்கள், மணல் போன்றவற்றால் கட்டப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, இந்த கோவிலை பார்த்ததுக்கு அப்புறம்தான் நம்முடைய ராஜராஜ சோழன் அவங்க வந்து தஞ்சை பெரிய கோயிலை கட்டுனதாக சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்குள்ளே ஒரு 2 வழி இருக்குது, சின்ன வழி 2 வழி இருக்குது. அதுக்குள்ளோடி போனால் ஒன்று வந்து உள்ளே போயிட்டு வந்தோன்னா நம்மளோட பாவங்கள் ஃபுல்லாக பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வழிகள் பாவங்கள் ஃபுல்லாக இல்லாமல் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, ஆந்திராவிலேருந்து ஒரு மன்னர் வந்து படையெடுக்க வராருங்க தமிழ்நாட்டுக்கு. காஞ்சிபுரத்தை படையெடுக்க வராரு. காஞ்சிபுரத்தை அழிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு, கொள்ளையடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வரும்போது இந்த கோவிலை பார்த்துட்டாரு. பார்த்ததுக்கப்புறம் அவர் படையெடுப்பே நிற்பாட்டிட்டு இந்த கோவிலை உருவாக்கின சிற்பிகளை கூட்டிகிட்டு போய் மறுபடியும் விருபாட்சி அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது கர்நாடகா அந்த ஏரியாவில். அந்த கோவிலை இங்கே எந்த சிற்பிகள் உருவாக்குனாங்களோ அந்த சிற்பிகளை வச்சு அந்த கோவிலை கட்டியிருக்காங்க. ஒரு போரையே நிப்பாட்டின சக்தி இந்த கைலாசநாதர் பெருமானுக்கு உண்டு. கோயில் வந்து லிங்கம் தாங்க அந்த சிறப்பு. 16 பட்டை வடிவில் இருக்கும். அந்த 16 கலைகளை பற்றி இருக்காங்க. மற்ற கோயில்கள் இல்லாத மாதிரி இந்த கோயிலில் ஒரு சிறப்பு. இன்னொன்று, லிங்கத்துக்கு பின்னாடி சிவபெருமானோட திருமண காட்சி இருக்குங்க. எந்த கோயிலையும் இல்லாத அதுக்கு மேலே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு அம்சத்தை பார்க்கலாங்க. பாருங்கள், இது ஃபுல்லாமே சிற்பங்கள் வந்து, இந்த சிற்பங்கள் வந்து கல் கிடையாதுங்க, ஃபுல்லாமே சுதைன்னு சொல்லுவாங்கள்ல, சுண்ணாம்பு, மணல், செங்கல் போன்றதாக இருக்குது. கோயில் உள்பிரகாரம் ஃபுல்லாமே இந்த மாதிரி இதை வச்சு தான் கட்டியிருக்காங்க. நீங்கள் காஞ்சிபுரம் வந்தால் தரிசிக்க வேண்டிய முக்கியமான கோவில், காஞ்சிபுரத்தில் கட்டப்பட்ட முதல் முதலாக கட்டப்பட்ட ஒரு கோயில் பெரிய கோயில், தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு முன்னோடியான கோவில் இந்த கோவில் தாங்க. வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.